மக்களே, காலையில 10 மணிக்கு பொண்ணு பார்க்க போவோம். அப்பா எதுக்குப்பா பொண்ணெல்லாம் பார்க்கணும்? அதான் அந்த பொண்ணை ஏற்கனவே எனக்கு தெரியுமேப்பா, எதுக்கு ஒருக்கா பார்க்க போனோம்? என்னதான் தெரிஞ்ச பொண்ணு உறவுக்கார பொண்ணா இருந்தாலும் பொண்ணு பார்க்க போறதுங்கிறது ஒரு முறையாகும். முறைப்படிதான் நடக்கணும் அக்கா. சரிப்பா, அப்படின்னா சரி, காலையில 10 மணிக்கு தானே போலாம். போக்கு முன்னால கொஞ்சம் சாதனங்கள் எல்லாம் வாங்கணும், அதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துறியாப்பா? சரிப்பா, என்ன சாதனம்னு சொல்லுங்க, நான் வாங்கிட்டு வரேன். வேண்டாம் வேண்டாம், நானே வாரேன். நம்ம ரெண்டரும் சேர்ந்து போய் வாங்கிட்டு வந்துருவோம். இப்ப போன் மட்டும் எடுத்துட்டு வந்துடுறேன்ப்பா. சரிப்பா, எடுத்துட்டு வா. அப்பா போமா? போலாம் மக்களே.
வள்ளி, அப்ப 10 மணினா நம்ம ஒரு 9:30க்கெல்லாம் முன்னால போயிடணும்ல?
ஆமாக்கா, நம்ம காலையிலேயே சீக்கிரம் போனோம்.
இது ரெண்டரை எங்கேயாகும் போறவ?
என்னண்ணே பொண்ணு பார்க்க இப்பயே கிளம்பிட்டீங்களோ? காலையில 10 மணிக்கு தானே?
அது இல்லம்மா, கொஞ்சம் சாதனம் வாங்கணுமா, வரங்கையே வீசிட்டு போக முடியாது பத்தியா, அதான் கொஞ்சம் கடைக்கு போய் சாதனம் எல்லாம் வாங்கிட்டு வர போறோம்.
என்ன ஒரு சாதனமும் வேண்டாம். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் போல இந்த ஆப்பிள், ஆரஞ்சு, வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, கொஞ்சம் பூவு, இவ்வளவு போதும். வேற பெருசா ஒன்றும் சாதனம் வாங்காண்டாம்.
அதான் வாங்கணும்ல, வாங்க கடைக்கு தானே போனோம், அதான் போய் எடுத்து வாங்கிட்டு வந்துரியோம். காலையில நாக்கி அவசரத்துல ஒண்ணும் வாங்க முடியாம ஆயிரும்.
அதுவும் சரிதான்.
இப்போ காலையில நீங்க அங்கேயே நேரா வந்துருவே இல்லாம வேற யாருக்கிட்டையும் சொல்லணுமா?
இப்ப நம்ம ரொம்ப ஒன்றும் ஆளோட கூப்பிடாண்டாம். ஒன்னு ரெண்டு ஆட்களை மட்டும் கூப்பிட்டு போனா போதும்.
சரி, அப்ப நாங்க போயிட்டு வாரோம்மா.
நல்லபடியா அந்த கல்யாணம் மட்டும் நடந்து முடிஞ்சிச்சுன்னா நல்லா இருக்கும்.
ஆமாக்கா. சரி, நம்ம இப்பவுமே போய் உறங்குனாதான் காலையில சீக்கிரம் வர முடியும். சிலப்ப நான் உறங்கி கிடந்தாலும் ஒரு ஃபோன் பண்ணிருங்கக்கா, எழுப்பி விட்டுருங்க. இல்லது அப்புறம் சாயங்காலம் 5 மணிக்கு தான் எழும்பிட்டு இருப்பேன்.
சரி சரி, உன்னையதான் தெரியுமே, உன் கல்யாணத்துக்கே நீ எலும்பு பட்ட பாடு எங்களுக்கு இல்லையா தெரியும்.
சரி, வெளியே ஒன்றும் சொல்லி அசிங்கப்படுத்தி விடாதுங்க, வாங்க வேலையை பார்ப்போம்.
பூமாரி, மக்களே பூமாரி.
பூ மாதிரி என்னடி திடீர்னு காய்ச்சலா இருக்கு? நேத்து நல்லா தானே இருந்தா?
இப்ப உள்ள காய்ச்சல் சொல்லிக்கிட்டா வருவு. மத்தியானம் முட்டை போட்ட கோழி சாயங்காலம் செத்து போவு இல்லையா, அது மாதிரிதான்.
அது வந்து சரிதான். இப்ப எல்லாருக்கும் ஒரே காய்ச்சல் தான். காய்ச்சல்னா சாதா காய்ச்சல் இல்ல, விஷ காய்ச்சல் அங்கங்கேயா கிடக்கும். இவா மழையில என்னத்தையாவது நனைஞ்சிருப்பா.
இருங்க, ஒரு முக்கியமான விஷயம், இருங்க உட்கார்ந்து பேசுவோம். இருங்க, பூமாரிய காலையில பொண்ணு பார்க்க வராவலாம் பார்த்துடுங்க.
தாசங்கன்ற கிட்ட கேட்டுட்டு வரேன்னு சொன்னவ வந்து சொன்னாவளா பிறகு?
ஆமா, வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்டுட்டு போறோம் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னால வந்தா வள்ளி. வள்ளியும் 10 மணியும் வந்தாவ. பையன் வீட்டுல பூமாரிக்கு சம்மதமானு கேட்டுட்டு வர சொன்னாவ. அதனால ஒரு தடவை கூட வந்தாவ. வந்து கேட்டாக்க பூமாரி சரிம்மான்னு தான் சொன்னான்.
சரி, நானும் வெளியே பார்த்த இடத்துல அந்த பையன் நல்ல பையன்தான், நல்லா டியூஷன் எல்லாம் எடுக்கியான், நல்ல பையனா தான் இருக்கியான், அரசாங்க வேலையும் பார்க்கான் இல்லையா?
ஆமா, வேலையோட நல்ல குணம் உள்ள பையன் பார்த்துடுங்க.
கொஞ்சம் கூட பொறுமையா இருந்தா நல்ல நல்ல சம்பந்தம் வரும்.
பாருங்க, டாக்டர் படிச்ச பையன், இன்ஜினியருக்கு படிச்ச பையன் எல்லாம் ஏகப்பட்ட டவுரி கேட்பானுவ.
இது நம்ம கிட்ட தெரிஞ்சதுனால அவிய வந்து என்ன கேட்காவ உங்க பிள்ளைய தாங்கன்னுட்டு. சில இடத்துல பொண்ணை மட்டும் தந்தா போதும்னு வாங்கிட்டு போயிட்டு அங்க போய் என்னென்ன கொடுமை எல்லாம் நடக்கும் உங்களுக்கு தெரியாதா?
சரி இருக்கட்டு, புள்ள நல்லா இருக்கட்டு. நம்ம கண்ணு முன்னால பிள்ளை இருந்தா நம்ம பாத்துக்கிடலாம். அப்படிதானே லட்சுமி?
ஆமா பத்துடுங்க, காலையில 10 மணிக்கு அவிய வந்துருவாங்களாம்.
காலையில 10 மணிக்குன்னா எத்தனை பேர் வருவாவன்னு ஏதாவது சொன்னாவளா?
நான் நினைக்க ஒரு 5-6 பேரை கூட்டிட்டு வருவாவன்னு. வந்தா என்ன செய்யலாம்?
10 மணினாக்கி அவி என்னது நிச்சயம்பலம் பண்ண மாதிரியா இருக்கு.
வள்ளி என்ன சொன்னானாக்கி வந்து பாப்பாவை பார்த்துக்கிட்டு பிள்ளைய தலையில பூ வச்சுட்டு போவாவன்னு சொன்னான்.
அப்ப காப்பிக்கு நீ நல்லதா செய்திரு.
சரி அப்போ இந்த பூமாரிய கூப்பிட்டுட்டே இருந்தேன், பூமாரி என்னன்னு கேட்கல. பூமாரி எம்மா, என்னம்மா காய்ச்சல் எப்படி மக்களே இருக்கு? அம்மா பரவாயில்லம்மா, இப்ப சரியாயிட்டு.
மக்களே பூமாரி இரு மக்களே.
அப்பா என்னப்பா?
மக்களே காலையில 10 மணிக்கு பொண்ணு பார்க்க வராவலாம். உன்னை அந்த கல்யாணத்துல சம்மதம் தானே மக்களே?
என்னது அக்காளுக்கு கல்யாணமா? ஐயா ஜாலி ஜாலி ஜாலி. ஐ நம்ம வீட்டுல இனி பிற கட்டுவாவ, பந்தல் எல்லாம் போடுவாவ. ஐயா
காலையில அவிய 10 மணிக்கு வருவாவனாக்கி ஒரு 8 மணிக்கெல்லாம் நீ ரெடி ஆயிரணும் மக்களே. ஏடி, பிள்ளைகிட்ட கட்டிட்டு நிக்க நல்ல சாரி ஏதாவது இருக்குவா?
நீங்க நல்லா எடுத்து கொடுத்தீங்களா பிள்ளைக்கு சாரி?
சொல்லி இருந்தா நான் ஒண்ணு எடுத்துட்டு வந்திருப்பேன் இல்லையா?
அம்மா அன்னைக்கு தீபாவளிக்கு நெட்டவள்ளியத்த ஒரு பட்டு சீலை எடுத்து கொடுத்தாவல்ல, அது இருக்கலாமா? ஆமா சொன்னாங்களே, அதை கட்டிட்டாவா நிக்கட்டு.
சரி மக்களே, நீ இனி போய் படுத்து உறங்கு. காலையில சீக்கிரம் எழும்பணும் என்ன மக்கா?
சரிப்பா.
மக்களே வேற எதுவும் பிரச்சனை ஒன்றும் இல்லையே? இருந்தா இப்பவுமே சொல்லிரு மக்கா.
ஐயா சொல்ல மறந்துட்டேன் பார்த்துடுங்க, உங்க அம்மிட்ட சொல்லாண்டாமா?
ஆமா, அம்மாட்டையும் அப்பாட்டையும் போய் சொல்லணும். வா, முதல்ல போய் நம்ம சொல்லிட்டு வந்துருவோம். நீ நேரம் மட்டும் போய் கூப்பிடாண்டாமா? இனி ராத்திரி இந்நேரத்துல போய் சொன்னாங்க அவ என்ன நினைப்பாவ?
திடீர்னு நாளை 10 மணிக்கு பொண்ணு பார்க்க வரேன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலதானே சொன்னாவ.
சரி ஒன்னும் இல்ல, அம்மா ஒன்னும் சொல்ல மாட்டா. வா போய் சொல்லிட்டு வந்துருவோம்.
பூமாரி மலரு, வீட்டை விட்டு வெளியே எங்கேயும் போகாதுங்க மக்கா, வீட்டுக்குள்ளே இருங்க என்ன, அம்மா இப்ப வந்துருவேன். சரிம்மா. லேட்டி அக்கா ஒரே கல்யாணமா? அம்மா வாயை மூடிட்டு இரு தங்கச்சி. இது ஏன் பட்டி எனக்கு ஒரு 3 ட்ரெஸ் வாங்கி தருவியாட்டி? முந்தின நாள் புடவை கொண்டு, அப்புறம் கல்யாணத்துக்கு புடவை கொண்டு, அப்புறம் சாயங்காலம் இந்த வீடு கணப்போம்ல அப்ப புடவை கொண்டு வாங்கி தருவியாட்டி அக்கா? எல்லாம் உனக்கு வாங்கி தருவா போ. ஐ என்ன ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் நாளை இதை சொல்லணும். மலர் சரி பாட்டு படிக்கணும், டான்ஸ் படிக்கணும், எவ்வளவு வேலை இருக்கு.
இல்லாட்டி கஞ்சி ஏதாவது இருந்தா சீக்கிரம் கொண்டு வா.
அவ தோசை என்னதோ சுட்டுட்டு கிடக்கா, இப்ப கொண்டு வருவா, வாங்கி தின்னோம்.
நீ போய் எடுத்துட்டு வாட்டி.
கலையரசி, இம்மா கலையரசி. பாட்டி தோசை ரெடி ஆயிடுச்சு, இப்ப கொண்டு வரேன். ஆமா பயலுக்கு பீச்சில் நின்னுட்டா? இல்ல பாட்டி, இன்னும் நிக்கவே இல்ல, போயிட்டு தான் இருக்கு. பாட்டி எழுவல ஓமத்தை காய்ச்சி கொடுக்க சொன்னோம்ல? மருந்து கொடுத்துருக்கேன் பாட்டி, சரியாயிரும். பயலுக்கு விடியும் நேல இருந்தே ஒரே பீச்சல். நான் அப்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன் ஓமத்தை எழுவல காய்ச்சி கொடு காய்ச்சி கொடுன்னுட்டு. கேட்டா இல்ல, மருந்து கொடுக்கலாம் மருந்து. அவ நேர்ஸ் தானே, அவளுக்கு தெரியாதாகும். ஆமா, நம்ம கொடுக்காத மருந்தே இவிய கண்டுபிடிச்சிட்டாங்க.
எம்மா
ஏக்கா வாங்கக்கா. வாங்க அண்ணே.
மாப்பிள்ளை வேலைக்கு போயிருக்கானோமா?
ஆமா அண்ணே, வேலைக்கு போயிருக்காவ. இனி இப்ப வார நேரம் தான். உட்காருங்க அண்ணே.
ஆமா, இவ பெரிய மாட மாளிகை கட்டி போட்டுச்சா உட்காரணுமா உட்கார்றதுக்கு? பிள்ளைகிட்ட கோவப்படாம நின்னு பேசு. பிள்ளை வந்திருக்கால, என்னன்னு கேளு. என்னமாக்கா, என்ன திடீர்னு வந்திருக்கிற இந்நேரத்துக்கு?
எம்மா, நாளைக்கு காலையில 10 மணிக்கு பூமாரிய பொண்ணு பார்க்க வராவுமா.
நாளை காலையில பொண்ணு பார்க்க வர்றதுக்கு இன்னைக்கு ராத்திரியால வந்து சொல்லுவா?
எங்களுக்கே கொஞ்சம் முன்னதான் சொன்னாவ.
யாரு மக்கா மாப்பிள்ளை? யாரு, நம்ம ஊரா இல்ல வெளியூரா?
நம்ம ஊரு தான். நம்ம தாசன் கண்ட்ராக்கு இருக்காருல்ல, தாசன் கண்ட்ராக்கு தான் போவேன்.
ஆசங்கன்றாக்கு போய் நல்ல கவர்மெண்ட் உத்தியோகத்துல இருக்கான் பார்த்துடுங்க. லே, நகையெல்லாம் எவ்வளவுல கேப்பவ? நல்ல கவர்மெண்ட் வேலை இல்ல?
நகை ஒன்றும் கேட்கல மாமி, பிள்ளைய மட்டும் தந்தா போதும், நீங்க போடது போட்டா போதும்னு தான் சொன்னாவ.
அப்படியா? அப்ப நல்ல சம்பந்தம்பா, தட்டி கழிச்சிடாத, சீக்கிரம் கல்யாணம் பண்ணி கொடு. டாக்டர் படிப்பு இவன் படிக்க வச்சிருக்கான்ல யாமுவன், அந்த பையனுக்கு அரசாங்க வேலை இருக்கும் இல்லாட்டி நல்லா விசாரிச்சு தானே கொடுக்க.
ஆமாம்மா, நம்ம ஊர் பையன் தானே, நல்லா தெரியும் எனக்கு, நல்ல பையன்தான். எல்லாரும் கொள்ளான்னு தான் சொல்லி அப்பம்மா. காலையில 10 மணிக்கு பூ வைக்காவ, கொஞ்சம் சீக்கிரமா வந்துருங்க என்னம்மா.
ஏ கலையரசி, சீக்கிரம் வாமா, மாப்பிள்ளைகிட்ட சொல்லணுமா? சரிக்கா, கட்டாயம் வருவேன்.
சரி, அப்ப நாங்க போயிட்டு வரோம்.
டாக்டர் படிச்ச பிள்ளை என் வீட்டுக்கு வர வேண்டியது. டாக்டர் வேண்டான்னு சொல்லி ஒரு நேல்சியை கொண்டு வந்து வச்சிருக்கு. சும்மா இதையே சொல்லி சொல்லி கிடக்காத, பிள்ளை பாவம். அவ ஒன்னும் எந்த விதத்துல கவனிக்காம இருக்கா? நல்லா தானே கவனிக்கியா? உனக்கு நல்ல நல்ல துணிமணியெல்லாம் எடுத்து தாரா. டெய்லி என்னத்தையாவது உனக்கு வாய்க்கு தின்னதுக்கு வாங்கிட்டு வரா. வாய்க்கு ருசியா எல்லாம் சமைச்சு போடியா. எல்லாம் செய்துக்கிட்டு தானே அவ வேலைக்கு போறா. போறவ என்ன உனக்கு? ஆ, சும்மா சொல்லிக்கிட்டே நிக்காத. போ, போய் தோசை ஏதாவது எடுத்துட்டு வா. ஏ மாமா, கொஞ்சம் நில்லுங்க, நான் இறங்கி வாரேன்.
வாப்பா.
மாமா, என்ன தூரமா புரியறன்றோம்?
உங்க வீட்டுக்கு தான் போயிட்டு வரோம்.
நான் உங்களை பார்க்க வரணும்னே 2-3 நாளா நினைச்சிட்டு இருந்தேன், நேரமே கிடைக்கல பத்துடுங்க.
வீட்டுக்கு இந்நேரத்துக்கு போனேன்னா ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனை இல்லை, ஒன்றும் இல்லப்பா. நம்ம பூமாரிய காலையில 10 மணி பொண்ணு பார்க்க வராவ.
என்னது, பூமாரிய பொண்ணு பார்க்க வர்றாவ்ளா? என்ன மாமா சொல்றிய? ஒரு வார்த்தை என்னட்டு நீங்க சொல்லவே இல்லை. பயலை பத்தி விசாரிச்சிருப்பேன் இல்லையா? திடீர்னு வந்துப்பா, நல்ல சம்மந்தம். அதான் சரின்னு நாங்களும் ஒத்துக்கிட்டோம். அவிய ரொம்ப நாளொன்னும் நீட்டாண்டான். காலையிலேயே பொண்ணை பார்த்துட்டு பூ வச்சுட்டு போறோம். மாறி உள்ள காரியத்தை 2-3 மாசம் கழிச்சு நம்ம பார்த்துக்கிடுவோம்னு சொல்லிட்டாவ. அப்படியா?
ஏன்ப்பா, ஏன் அப்படி சோகமா இருக்கா?
இல்ல மாமா, நான் வந்து சரி இல்ல, எல்லாம் நல்லபடியா நடக்கட்டு. என்ன ராஜகுமாரா, ஏதோ சொல்ல வந்தியே, என்ன விஷயம் சொல்லு. இல்ல மாமா, யாருக்கு யாருன்னுட்டு எழுதி வச்சது தானே நடக்கும். அதான் சரி இருக்கட்டு. அது உண்மைதான்ப்பா. நீ ஏதோ சொல்ல வந்தியே, சொல்ல வந்ததை விழுங்காத, எதுவா இருந்தாலும் சொல்லு. இல்ல, நம்ம ஊர்ல ஒரு பையனை நான் பார்த்தேன் மாமா. அந்த பையனை பத்தி விசாரிக்கும் போது நல்ல பையன், கொள்ளலாம், தங்கமான குணம், நல்ல வேலைன்ட்டுலாம் சொன்னாவ. சரி, அப்ப நம்ம பூமாரிக்கு பார்க்கலாமேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்குள்ளால வேற சம்மந்தம் அமைஞ்சிட்டுல.
சரி இருக்கட்டும் மாமா. நம்ம ஊர்ல பாத்தியா யார் அது? சரி அதான் இப்ப வேற சம்பந்தம் தான் அமைஞ்சிட்டுல, இனி அதை தெரிஞ்சு என்னத்துக்கு? இவனும் நல்ல பையன், நல்ல உத்தியோகம், நம்ம பிள்ளைய நல்லா பாத்துக்கிடுவாவ. நம்ம ஊர் பயலா? அது யார் அப்போ? நம்ம தாசன் கண்ட்ராக்கு இருக்கார்ல, அவருக்கு முவன் அருண். என்ன சொல்றிய, அருணா?
என்னப்பா ஏதாவது பிரச்சனையா?
இல்ல மாமி, நானே உங்க பிள்ளைக்கு அவனை தான் பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். யார் நம்ம தாசன் கண்ட்ராக்கு அருண் தானே? ஆமா அவியதான். டியூசன் எல்லாம் வச்சு நடத்திட்டு இருக்கான். ஒரு ஒல்லி பையன், அந்த பையன் தானே?
அவனே தான்ப்பா, அவனே தான். ஒத்தை ஒரு பையன், தாய் இல்லாம வளர்ந்த பையன்.
அவனை தான் பூமாரிக்கு பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். வந்து பேசன்னு யாரும் இல்ல. சரி, எனக்கு ரொம்ப சந்தோஷம். காலையில 10 மணிக்கா வராவ?
ஆமா, 10 மணிக்கு தான் வாராவ. நீ கொஞ்சம் சீக்கிரம் வந்துருப்பா. இப்பதான் வீட்டுல போய் கலையரசிட்டெல்லாம் சொன்னேன். உன்னைய பார்க்கலான்னு நினைச்சேன், அங்க வீட்டுல உன்னை காணையில. வழியில வச்சு சொல்லியேன்னு வருத்தப்படாத. ஆ, கட்டாயம் வரணும் என்னப்பா.
நான் என்ன செய்யாம வேற யார் செய்வா மாமி? கண்டிப்பா வருவேன். சரிப்பா, ரொம்ப சந்தோஷம். சரி வீட்டுக்கு தானே போறிய, வண்டியில ஏறுங்க, நான் உங்களை டிராப் பண்ணி.
பக்கத்துல ரெண்டு பேர்கிட்ட சொல்லணும் பாத்துக்க. அவங்கள்ட்ட சொல்லலைன்னா பிறகு கோவப்படுவாவ. அதான் ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னா.
எல்லாத்தையும் போட்டு கலைச்சாதுங்க. இப்போ பொண்ணு தானே பார்க்க வரவ, ஊர்ல எல்லாம் போட்டு கலைச்சாதுங்க. போங்க, வீட்டுக்கு போங்க, சமாதானமா இருங்க, போங்க. சரி அப்போ, சரிப்பா. சரி மாமா, பார்த்து போங்க.
பூமாரி, பூமாரி.
லட்சுமி, லட்சுமி, அம்மா பூமாரி எழும்பி ரெடியா விட்டாளா? ரெடியாவ சொன்னேன். சாரி கட்ட தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்காருண்ணா. கட்ட தெரியாதுன்னா சொன்னா அதான் நாங்க வந்துட்டோம்ல, கட்டி முடியும். நீ அபியும் சுபியும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. பொண்ணு பார்க்க இடத்துல வயசு பிள்ளைகளெல்லாம் கொண்டு வராண்டாம். ஆ, அடுத்தால என் நிச்சயம்பலத்தை கூட்டிட்டு வரேன். இதுல என்ன மைனி இருக்கு?
சும்மா இருங்க லட்சுமி அக்கா. பொண்ணு பார்க்க வந்த இடத்துல பொண்ணை விட்டுக்கிட்டு பொண்ணு கூடால நின்ன தங்கச்சியையும் தோழியையும் கல்யாணம் பண்ணிட்டு போன நாட்கள் எல்லாம் உண்டுக்கா.
அம்மா, இருட்டி எங்க வந்து என்னத்த பேசிட்டு இருக்கா? வாயை வச்சுட்டு இரு. பூமாரி நாங்க ரெடி பண்ணியோம், நீ மத்த வேலையெல்லாம் பாரு. சரி மைனி. பூமாரி அத்தை வந்திருக்கியாவம்மா, நாங்க பாத்துக்கிட்டோம் போ. ஏன் பூமாரி இன்னும் ரெடி ஆகாமல இருக்கா? பாருங்கத்தே, சுடிதார் போட்டுட்டு நிக்கேன்னு சொன்னா அம்மா சாரி தான் கட்டணும்னு சொல்லுவாவ. எனக்கு சாரி சரியா கட்டவே தெரியாது. ஆமா, அபியும் சுபியும் வந்திருக்காவளா?
சுபியும் சுபியும் போற வருவோம் அக்கா, நாங்க கட்டி முடியும். துணி எடு.
சரி அத்தை, எடுத்துட்டு வரேன். எத்த என்ன இருங்க.
ஸ்டிக்கரை கூட பிரிக்காம வச்சிருக்கா. வாமக்கா.
வாமக்கா, அலங்காரம் பண்ணிருவோம்.